டேய் எப்போண்ணா வெளியே போகிற?
நீங்கள் கிளம்புங்கடா. நீங்கள் கிளம்புனப்புறம் தான் நான் கிளம்ப முடியும். அப்புறம் சௌமியாவும் பவியும் இருக்காங்களா?
அவங்க ரூமில் தான்டா இருப்பாங்க. பிறகு உனக்கு என்ன?
அட எருமை, அவைய கூட தானடா வேலை பார்த்துட்டு இருக்கா, பேசிகிட்டு இருக்கா. அப்புறம் திடீர்னு சொல்லாமல் எங்கேயும் வெளியே போனானா அது என்ன நினைப்பாங்க? இருந்தாப்புல திடீர்னு போகிறான்னு. அப்புறம் நானும் இல்லை, அப்போ சந்தேகம் வராதா?
சரிதான்டா.
சரி, சமையல் பண்ணிட்டாங்களான்னு பாருங்கடா. கிளம்பி ரெடியாகுங்க போங்க. எதுக்குடா இப்போ அவங்களுக்கு சமையல் பண்ண சொல்கிறீங்க? கிளம்பி போக வேண்டியதுனடா. கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்புறம் கிளம்பி வரலாம்ல. நீங்கள் வேற உடனே வந்துருவேன்னு வேற சொல்கிறீங்க, தங்க மாட்டேன்னு. அப்புறம் ஏன் இங்கே சமையல் பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்களாம் என்ன சாப்பிடுவீங்க?
எருமை, அதுக்கு தான் அவள் இருக்கல்ல, அம்மா இருக்காங்களா, எப்போதும் ரெண்டு பேர் தானே சமைக்காங்க. அதே போல் சமைப்பாங்க இன்னைக்கு ஒரு நாள். அப்புறம் நைட்டு வந்து தான் எல்லாம் சேர்ந்து சமைச்சுக்கலாமே. அப்புறம் என்ன அவசரம்?
அவள் ஒத்தில தானடா சமைச்சிட்ருப்பா அவ்வளோ அம்மாவும். அப்புறம் அதுலேயும் கொஞ்சம் நேரம் ஆகும்ல. அப்புறம் எப்படி நீ வெளியே கூப்பிட்டு போவ?
கம்மியாக தானடா சமையல் பண்ணணும். அப்புறம் என்ன நேரம் ஆக போகுது அவளுக்கு? அதெல்லாம் அம்மாவும் இருக்காங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன?
டேய்
என்ன பவி?
கிளம்பட்டுமா எப்படி? எப்போ போகணும் சொல்லவே இல்லை.
சரி போ, போய் கிளம்பு, நான் வர்றேன்.
ஆ சரிடா. என்னங்க நானும் கிளம்பவா?
கிளம்புங்க கிளம்புங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ம் சரிங்க.
பவி, சௌமியா, உள்ளே வர வேண்டியதானே? எதுக்கு வெளியே நின்று கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா? பேசுங்க. நான் கேட்கறதுக்காக தானே நாங்கள் வந்தோம். நாங்கள் போய் ரெடி ஆகுறோம்.
சரிங்கம்மா, போய் கிளம்புங்க. நாங்கள் 3 பேரும் இந்த ரூமில் இருந்தால் நீங்கள் வரலாம், சரியா? நான் மட்டும் தனியாக இருந்தால் ஓகே தான். இவங்க தான் இருக்காங்களா, வாங்க. என்ன
ஆ சரிண்ணா. ஆ சரிங்க.
எதுக்குடா இப்போ அவிய ரெண்டு பேரையும் உள்ளே வர சொல்லி சொன்னேன்? அப்புறம் திடீர்னு நந்தினி வந்தானா பேசிகிட்டு இருந்தானா என்ன பண்ணுவேன்? லூஸு
நீங்கள் இருக்கும்போது தாண்டா வருவாங்க, இல்லாதப்ப வரமாட்டாங்கல்ல.
லூசு பையில நாங்கள் இருக்கும்போது தானடா வாடினேன். அப்புறம் நந்தினி வந்தாலும் பேசிகிட்டு இருந்தாலும் என்ன பண்ணுவேன்?
ஆமாம், என்ன திடீர்னு அவனும் வந்து நீங்கள் இருக்கும்போது பேசிக்கிட்டு இருப்பா. அப்புறம் என்ன பண்ண சொல்லியாச்சு.
சரி அதை நாங்கள் மெல்ல சொல்லிக்கிட்டோம்டா வராண்டான்னு.
ஏதாட்டும் நினைப்பாங்கடா ரெண்டு பேரும்.
விடுறா, அதை நாங்கள் சொல்லிக்கிட்டோம். நீ ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்க? நீ இங்கே மட்டும் தானே உட்காந்து பேசுவ அவட்ட, அப்புறம் எங்கேயும் உட்காந்து பேச முடியாதுல்லடா.
சரிதான்டா, நான் யோசிக்கலை.
சரிடா, அதை டென்ஷன் எடுக்காத. அவங்க ரெண்டு பேரும் இங்கே வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்ககிட்ட சொல்லி வைக்கும், எது இருந்தாலும் வெளியே நின்று கேளுங்கன்னு. நாங்கள் சொன்னால் அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்களா ரெண்டு பேரும்?
சரிடா, ஆனால் எதுவும் மனசில் எதுவும் நினச்சிக்காம ரெண்டு பேரும்.
சரிடா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், விடு.
நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய காரில் போயிருங்கடா. மனோ, இவியலை பவி வீட்டில் இறக்கி விட்டுட்டு நீ சௌமியா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது இவியலையும் அப்படியே கூட்டிகிட்டு வாண்ணே.
ஆமாம், 7 கிலோமீட்ரு அந்தால நான் நடந்து வந்துரு போடா.
எருவ மாடு, அடி வாங்காத, சொல்கிறது மட்டும் செய். பவியை மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நடத்த இடம் கூட்டிகிட்டு வருவேன். எருவ மாடு.
கார் தான் இருக்குல்ல, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
சரிடா விடுடா, எனக்கு இங்கேருந்து எங்கேயும் போக மனசே இல்லைடா. நான் வேறு எதுக்கு அங்கேயே போக மாட்டேன்? வீட்டுக்கு அக்கா தொல்லை தாங்க முடியாதுன்னு தான் இங்கே கிடக்கு.
அக்கா அவள் வேலை சொன்னா நீ செய்ய மாட்ட, அதுக்கு போக மாட்டேன்னு இருக்க. அதுக்கு ஏன் போட்டு அவளுக்கு பயந்து போக மாட்டேன்னு சொல்ற?
அதான் பயமே, வேலை சொல்லிடுவான்னு.
இரு, இனி பாவி நல்ல வேலை வாங்குவா செய்.
நான் எதுக்குடா செய்யணும்? எனக்கு தான் என் சிஸ்டர் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்புறம் சாப்பாடு அவங்க தந்துடுவாங்க. பிறகு என்ன கவலை? இவன் திருந்த மாட்டான்டா.
தெரிஞ்ச கதை தானே. இவனுக்கு கரெக்டான ஆளு பவிதான்டா, அப்பப்போ கரெக்டாக கொடுப்பான்.
அப்படி கொடுத்தாலும் தான் இவனும் சரி வர மாட்டானே.
இது என்னமோ ரத்தத்திலே ஊறிட்டுன்னு நினைக்கிறேன். இனி சரி வருவான்டா அவன். பவி கொடுக்குற அடிட்டு சரியா வந்துடும். முன்னாடி கொடுத்த அடி வேற, இனிமே கொடுக்க போகிற அடி வேறல. பயங்கரமா இருக்கும்டா. லைஃப் கன்ஃபார்ம் ஆயிட்டல அவளுக்கு.
இருங்கடா, சந்தோஷமா இருங்கடா. என்ன அடி வாங்குறத பார்த்துட்டு.
எங்களுக்கு என்ன வேலை?
உனக்கும் ஒரு நாள் இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கே, ஞாபகப்படுத்தி வச்சுக்கா. இருக்கு, அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
அது கனவுல கூட நினைக்காத, அது நடக்குது.
பார்ப்போம் பார்ப்போம் எப்போ நடக்குன்னு.
வேலை நினச்சி பார்த்துக்கோங்க.
சரி அண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் பவி வீட்டுக்கும் சௌமியாக்கா வீட்டுக்கும் போகிறீங்களா? போயிட்டு வந்துட்டு கால் பண்ணுங்கண்ணா, நான் வாரேன்.
ஏம்மா இங்கே இருந்தா என்ன? வீட்டை போய் தனியாக தானே இருப்பேன்.
இங்கேயும் தனியாக தானேண்ணா இருக்கணும். அத்தை கிணத்துக்கு போயிடுவாங்க இப்போ. அப்புறம் பவியும் சௌமியாக்காவும் தான் உங்கள் கூட வந்துடுவாங்களாண்ணா. அப்புறம் பிரியா மட்டும் தானே இருக்கா, அவள் பாட்டுக்கு இருப்பா வீட்டில்.
அவ கூட துணைக்கு இருக்க வேண்டியதானம்மா?
அதான் சுனில் இருக்காங்களா, மாமா இருக்கலாம், ரெண்டு பேர் இருக்காங்களா, அப்புறம் எதுக்கு?
அவங்க இருந்தா என்ன, நீ இங்கேயே இருக்க வேண்டியதானே?
இல்லைண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்துச்சி வரேண்ணா.
இவ்வளோ நாள் துணி எங்கே கொண்டு துவைச்சாங்க? இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போய் தான் துவைச்சாங்களோ? மிஷினில் போட வேண்டியதானே, அப்புறம் என்ன?
இங்கே உள்ள துணி இல்லை, அங்கே இருக்க துணி. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்லாண்ணா காலேஜ் போட்டு போகிறதுக்கு.
காலேஜுக்கு சாரி தானே, யூனிஃபார்ம் சாரி தானே, அப்புறம் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போறிய?
ஏன்னா நான் உங்கள்கிட்ட தான் சொல்லிகிட்டு இருக்கேன் வீட்டுக்கு போகிறேன்னு. தேவையில்லாமல் பேச சொல்லாதீங்க.
அரைஞ்சா வச்சுக்கோ பல்லு பேந்துரும். தேவையில்லாம பேசுதா போலாம்.
எங்கே அறையை சொல்லுங்க பார்ப்போம், பக்கத்தில் தானே நிற்கேன், அறையை சொல்லுங்க.
அடி வாங்கிறாத.
அதைத்தான் நானும் சொல்லுதேன், அடிங்க பார்ப்போம் நீங்கள்.
இது தேவையா? சதட்டாமல் இருக்க வேண்டியதானே? நாங்கள் தான் கேட்டுட்டு இருக்கோம்ல.
அடிக்க மாட்டேன்னு தைரியம். இந்த தைரியத்துல தான் பெரிய ஆடுனா. அதுக்கு தான் அன்னைக்கு வச்சேன். அப்புறம் நீ என்ன ஆடிக்கிட்டு இருக்காத, அப்புறம் வச்ச அப்புறம் உட்காந்து அழுதுட்டு இருக்காத.
நான் ஏன் அழ போகிறேன்? நான் தான் அழமாட்டேனே, நான் அழமாட்டேன்ல சொல்லியிருக்கேன்.
ஓ, அப்படியா? அப்போ அடிச்சா அழமாட்டேன்.
அழமாட்டேன்,
திரும்பு, இங்க மாதிரி திரும்பு, உன்னை கன்னத்துல வைக்கேன், திரும்பு.
திரும்ப மாட்டேன்.
சேட்டை ஓவரா போயிட்டு இருக்கு, சரியில்லை சொல்லிட்டேன்.
நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னோம்ல, இன்னமும் பண்ணுவேன்.
நீ சும்மாவே இருக்காதடா, சும்மா இருக்கவள உசுப்பேத்தி விட்டுட்டே இரு.
பார்த்துட்டு தானே இருக்க. நான் என்ன கேட்டா அவ எப்படி பேசிட்டு இருக்கா பாரு. ஆ
சரிண்ணா, நான் வாரேன். இங்கே நின்னாலே அப்படி தான். நான் போகிறேன்,
வாராளா போறாளான்னு கேளு.
நீ இருக்கியேடா.
நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்.
போறவா போவலா செய்யணும். எதுக்கு இங்க நின்றுட்டே இருக்க?
உங்களுக்கு என்ன, நான் நிற்பேன்.
அப்ப எதுக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்க? நிக்க வேண்டியதுதானே.
அது என் இஷ்டம், நான் நிற்பேன், இல்லைன்னா போவேன்.
இவள
என்ன என்ன அடிக்க போகிறீங்களோ அப்படி சொல்லிகிட்டே இருங்க.
இவ சரி வர மாட்டாடா, இவ சரியா வர மாட்டா. இவளுக்கு அடி கொடுத்தாதான் இவ அமைதியா இருப்பான்னு நினைக்கிறேன்.
அதை அடிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் பேசுதேன்.
இரு இரு, வசமாக ஒரு நாள் சிக்குவே, அப்போ வச்சு விடுத வசமா. அது வரைக்கும் ஆடு ஆடு, எவ்வளோ தூரம் ஆடுதான் நானும் பார்க்கேன்.
இப்போ இல்லை, நான் எப்போவும் அப்படி தான் பண்ணுவேன்.
சரி வாரி என்ன?
நான் வரமாட்டேன்.
எங்கே வர மாட்டே?
எங்கே வரியேன்னு கேட்டீங்க?
பதிலுக்கு பதில் பேசினா அடிச்சு விட மாத்துக்கா. கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
சரி என்ன சொல்லுங்கள்.
நான் வெளியே போகிறேன், வரியா? அப்படி
போங்க, வெளியே போனால் போக வேண்டியதுதானே. என்ன ஏன் கேட்கீங்க?
ஒன்றா தான் கேட்கணும், வேற யார் கேட்கணும்?
அதான் எதுக்கு ஏன்ட்ட கேட்கீங்க? உங்களுக்கு போக விருப்பம் இருந்தால் போக வேண்டியதுதானே.
தப்பு பண்ணிட்டேன்டா. என்ன பேசாமல் ஹேமா ஒரு வாரம் இங்கேயே இருக்க சொல்லியிருக்கலாம். வெளியில் கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சிருக்கலாம். நம்ம போகும்போது கூட்டிகிட்டு போயிருக்கலாம். என்ன
டேய் சரியில்லை சொல்லிட்டேன், நிப்பாட்டுடா.
என்னடா சும்மா தனியாக வெளியே போன மாதிரி இருக்கலாம். அவள் வந்தாலும் கொஞ்சம் சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும்ல. அவளுக்கும் டைம் பாஸ் ஆகும், எனக்கும் டைம் பாஸ் ஆகும்.
இதை நான் வீட்டுக்கு போகிறேன். சரி, ஹேமாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா போய் ஹேமாவை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் சுற்ற சொல்லுங்கள். இனிமேல் என்கிட்ட வந்து பேசவே கூடாது. பேச பேசுன்னு எவ்வளோ சொன்னாலும் நான் பேசவே மாட்டேன். நான் இங்கே வரவே மாட்டேன். யாரும் கூப்பிடாதீங்க. ஏன்னா முக்கியமாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான். இனிமேல் எனக்கு கால் பண்ணி கூப்பிடாதீங்க சொல்லியாச்சு. எவ்வளோ கெஞ்சினாலும் நான் பேசவே மாட்டேன். இனிமேல் உங்களுக்கு உங்கள் தங்கச்சி முக்கியம்னா நீங்கள் கால் பண்ணி பேசுன்னு சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் இனிமேல் தலையிடக்கூடாது.
ஏம்மா அவன் சும்மா கிண்டலுக்கு பேசிகிட்டு இருக்கான், அதை போய் பெருசாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
பிடிக்காதுன்னு தெரிஞ்சு தானே பேசுதாங்க, அப்புறம் என்ன? இனிமேல் பேச சொல்லாதீங்கன்னா நான் பேச மாட்டேன். அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். இனிமேல் யாரும் என்னை தேடி அங்கே வரக்கூடாதுண்ணா. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பவி, சௌமியாக்கா, பிரியா, யாருமே என்னை தேடி அங்கே வரக்கூடாது.
இரு நந்தினி, அவன் சும்மா விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்கான் உன்கிட்ட. நீ கிண்டலுக்கு பேசணும்ல வரமாட்டேன்ட்டு, அதனால அவன் சும்மா உசு பேத்திட்டு இருக்கான் உன்னை. அதுக்கு போட்டு நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்க. அதுக்காக இப்படியா பேசுவ நீ?
இருக்கட்டும்ண்ணா, நான் கோவமாலாம் சொல்லலை. இருக்கட்டும்ண்ணா, வர சொல்லுங்கள், சுற்றி காமிக்க சொல்லுங்கள், அப்புறம் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். நான் ஒன்றுமே நினைக்க மாட்டேன். எனக்கு இங்கே இருந்தால் கஷ்டமாக இருக்கும், அதனால நான் வர மாட்டேன்னு சொன்னேன், அவ்வளோதான். சரிண்ணா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அடிச்சு விடுவேன், கால் எடுத்து வச்சேன்னா.
எதுக்கு?
போகக்கூடாது,
அதான் எதுக்கு போகக்கூடாது?
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளோதான். டேய் போங்கடா, ரவியும் சௌமியாவும் கிளம்பிட்டாங்கன்னா கிளம்புங்க.
சரிடா, நாங்கள் போகிறோம், கோவப்படாத, பார்த்து பேசுடா.
போங்கடா, அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்புங்கடா. போகும்போது இங்கே வராண்டாம், ரூமுக்கு வர வேண்டாம். நீங்கள் வெளியே இருந்தே கால் பண்ணிட்டு கிளம்புங்க.
சரிடா சரி, ஆனால் நீயும் கால் பண்ணி சொல்லுடா என்னன்னு.
சரிடா, நான் கால் பண்ணுறேன்.
டேய் கவனம்டா, சொல்லியாச்சு.
சரிடா, பார்த்துக்கிறேன்.
சரி நாங்கள் கிளம்புறோம்டா, போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்.
சரிடா, போயிட்டு வாங்க.
நந்தினி, அவன் எதுவும் சொன்னானா கேளுமா, என்ன கோவப்பட்டு வீட்டு போவாத.
நானா கோவப்படுத்துகிறேன்? நானாக கோவப்பட்டுட்டு போகிறேன்? யார் கோவப்படுத்துகிறா?
சரிம்மா, அவனை பற்றி தான் உனக்கு தெரியுமில்ல, பிறகு ஏன் கோவப்படுத, வீடு. சரி நாங்கள் போயிட்டு வரோம், என்னம்மா?
சரி, நான் போயிட்டு வாங்க.
முன்னாடி வா, இந்த பக்கம் வா.
நான் வரமாட்டேன், என்னன்னு சொல்லுங்கள்.
வான்னு சொன்னேன்.
ஹேமாவை சொன்ன உடனே கோவம் வருதுல. இப்போ வாரியன்னு கேட்டேன்னா வாரம் தானே சொல்லணும். எதுக்கு ஏற்று ஏற்று பேசிட்டு இருக்க நீ? வர வர ரொம்ப பண்ணிட்டு இருக்க நீ.
சரி, நான் இனிமேல் ஏற்று பேச மாட்டேன். ஃபஸ்ட்டில் எப்படி இருந்தேன்னு அப்படியே இருக்கேன்.
பவியும் சௌமியாவும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்கல்ல, நம்மளும் வெளியே போய்ட்டுருமா? வரியா?
நான் வரல, ஹேமாவை கூட்டிகிட்டு போங்க.
அடி வாங்காத நந்தினி, சொல்லிட்டே இருப்பேன், வேற அடிச்சு போடுவேன்.
அடித்தாலும் பரவாயில்ல, நான் வரமாட்டேன். உங்கள் கூட நான் எங்கேயும் வரமாட்டேன், பேசவும் மாட்டேன். என்கிட்ட இனிமேல் பேசாதீங்க நீங்கள்.
எதுக்கு எதுக்கு பேச மாட்டேன்?
எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியுங்களா? தெரிஞ்சும் நீங்கள் ஹேமாவை இருக்க சொல்லியிருப்பேன், சுற்றி காமிக்க கூட்டிகிட்டு போயிருப்பேன்னு சொல்கிறீங்க.
நான் வெளியே போவேன்னு சொன்னால் வரணும்ல, உடனே தானே கேட்கேன் வெளியே போமான்னு. இப்போ சரின்னு சொல்லணும்ல. அதை விட்டுட்டு என்கிட்ட ஏன் கேட்கீங்க? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போக வேண்டியதானே பேசுனா என்ன அர்த்தம்?
அதுக்காக அப்படி பேசுவீங்களா? ஏற்கனவே பேச மாட்டேன்னு தானே சொன்னீங்க அன்னைக்கு ஸ்டேஜில் வச்சு. இப்போ நானும் ஒன்று சொல்லட்டா?
என்ன என்ன சொல்ல போகிற?
அன்னைக்கு ஜவுளி கடையில் எங்கள் கூட ஒருத்தவங்க பேசுனாங்களா, ஒரு பையன். அப்போ அவன் சொன்னாம்ல, இப்போ நான் அவங்ககிட்ட பேசட்டா?
போ போய் பேசுவோம். இனிமேல் என்கிட்ட வந்து பேசுனா அரைஞ்சு பல்ல பேசுறேன், ஓடிரு.
அவனை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் சும்மா தான் உங்கள்கிட்ட சொன்னேன் விளையாட்டுக்கு. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது?
போயிருன்னு சொன்னேன். இனிமே வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை பேசிடாத, அடிச்சே போடுவேன். இவ்வளோ நாள் நான் அடிக்கணும்னு நினச்சதே இல்லை, நான் அடிக்க வச்சிடாத. போ, என் கண்ணு முன்னாடி வந்துடாத. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்கிட்டயே சொல்லுவேன் அவங்ககிட்ட பேசட்டான்னு. ஆ போ பேசு, எவங்கிட்ட பேசணுமோ பேசு, போ.
எனக்கு தான் ஹேமாவை பற்றி பேசினா பிடிக்காதுன்னு தெரியுங்களா? அப்புறம் ஏன் அவளை பற்றி பேசுகிறீங்க? நான் வரலன்னு சொன்னால் நீங்கள் என்ன தானே மறுபடியும் கேட்கணும். அவளை ஏன் கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னீங்க? அதான் எனக்கு கோவம் வந்துச்சு.
போன்னு சொன்னேன். என் கண்ணு முன்னாடி நின்றாத, மரியாதை போயிரு வெளியே. அடிச்சே போடுவேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்புறம் எதிர்த்து அடிச்சு போடுவேன். போ.
சரி, தெரியாமல் சொல்லிட்டேன், கோவப்படாதீங்க. இனிமேல் நான் எப்போவுமே இதை சொல்ல மாட்டேன், இந்த வார்த்தையை. நீங்களும் சொன்னீங்களா, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். நீங்கள் போக வேண்டாம்னு சொன்னீங்க, நான் போகாம தானே நிற்கேன். பிறகு ஏன் கோவப்படுதீங்க? தெரியாமல் சொன்னதுக்கு கோவப்படுதீங்க. நீங்கள் யார்ட்டையும் பேச சொன்னால் கூட நான் பேச மாட்டேன்ல மாமா. உங்களை தவிர நான் யார்கிட்ட பேசுவேண்ணா? ரெண்டு அண்ணனை தவிர. அப்புறம் ஏன் மாமா தெரியாமல் சொன்னேன், அதுக்காக இப்படி கோவப்படுதீங்க?
இது வரைக்கும் எனக்கு பிடிக்காதது எதையுமே நீ செஞ்சது கிடையாது. ஆ அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்தது கூட சரி எனக்கு பிடிக்குங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நீ போட்டுட்டு வந்த. ஆ அப்படி இருந்தும் நீ கவுனு போடட்டான்னு கேட்ட. நானும் சரின்னு சொன்னதுக்கு நீ சரி தானே கட்டிட்டு வந்த, எனக்கு பிடிக்காதுன்ட்டு. ஆ இன்னைக்கு என்கிட்டயே சொல்லுதேன் நான் அவங்ககிட்ட பேசட்டான்னு. ம் எனக்கு நான் அன்னைக்கு நடந்ததை அன்னைக்கே மறந்துருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீ இன்னும் மறக்கல, அதை ஞாபகம் வச்சிருக்க தான் செய்த.
இல்லை, நான் இவ்வளோ நாள் அதை நினச்சி பார்த்ததே கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அதனால் எனக்கு அப்படி சட்டுன்னு தோணிட்டு அதனால சொல்லிட்டேன்.
ஓ இனிமே உன் இஷ்டம் போல் இரு, யாருக்கிட்டனாலும் பேசு, எங்கனாலும் போ வா. எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. நான் யாரையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கும் கிடையாது. நான் சொன்னேன்னா அந்த அளவு நீ சொல்லுவ என்ன பதிலுக்கு? அந்த அளவுக்கு உனக்கு எதிர்த்து பேசுகிற அளவுக்கு இந்த அளவுக்குலாம் தைரியம் வந்திருக்கலாம். அப்போ அதுக்கு காரணம் யாரு? நான் தானே. நான் பேச போய் தானே நீ இந்த அளவுக்கு துணிஞ்சு பேசுத. நான் பேசாமல் இருந்தேன்னா நீ இந்த அளவுக்கு பேசியிருப்பியா? நான் எதுக்காக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எதுக்காக பேசுகிறேன்? ஆனால் நீ போ, வெளியே போ, ரூமை விட்டு வெளியே போ.
நான் போக மாட்டேன். நான் ரூமில் தான் இருப்பேன். எனக்கும் உரிமை இருக்குது.
எந்த உரிமையும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. வெளியே போ. எவங்கிட்ட பேசுன்னு சொன்னியோ அங்கே போய் பேசு போ. இந்த ரூமுக்குள்ளே நம்ம காலை எடுத்து வச்சா காலை வெட்டி போட்டுரு போ.
கோவப்படாதீங்க மாமா, தெரியாமல் பேசிட்டேன், தப்பு தான். இனிமேல் நான் சொல்லவே மாட்டேன். இனிமேல் எப்போதுமே நான் சொல்ல மாட்டேன். இன்னையோடு அதை மறந்துடுதேன். பேசுங்க மாமா.
நம்ம மாமான்னு சொல்லாத சொல்லிட்டேன்.
ஏன் மாமா? நான் சொல்லுவேன்.
சொல்லாதன்னா சொல்லாத. நீ கூப்பிடு, நீ யாரை வேணாலும் கூப்பிடு, ஆனால் என்ன கூப்பிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நான் உங்களை மட்டும் தான் கூப்பிடுவேன், வேறு யாரையும் நான் கூப்பிட மாட்டேன்.
சொல்ல சொல்ல எழுத்து எழுத்து பேசிகிட்டு இருக்காத, ரொம்ப கோவம் வருது சொல்லிட்டேன். நீனா வெளியில் போயிரு.
அப்போ என்கிட்ட பேச மாட்டீங்களா இனிமேல்?
உனக்கு நான் பேசுறது விருப்பம் இல்லைல்ல. பேசினா என்ன, பேசாட்ட என்ன? உனக்கு தேவை வேற யார்ட்டையோ பேசணும், அப்படி தானே? போய் பேசு போ. யாருக்கிட்ட விருப்பம் இருக்கோ அவங்கக்கிட்ட போய் பேசு.
மாமா தெரியாமல் சொல்லிட்டேன் தானே மாமா சொல்லுதேன். அப்புறம் ஏன் இன்னும் இப்படியே கோவப்பட்டுட்டே இருக்கீங்க? உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியுமா? முடியாதுல்ல மாமா. நான் சொன்னால் நீங்கள் கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்களா மாமா? எந்திரிங்க, எந்திரிங்க மாமா.
நான் எதுக்கு எந்திரிக்கணும்? எந்திரிக்க முடியாது போ. யாரையும் போய் எந்திரிக்க சொல்லு. உன் வெள்ளாட்டெல்லாம் வேற யார்ட்டையாட்டும் வச்சுக்கோ போ. தயவு செய்து நான் ஊருக்கு போகிற வரைக்கும் என் மூஞ்சில முழிச்சிடாத சொல்லியாச்சு.
அப்போ இனிமேல் என்கிட்ட பேச மாட்டீங்களா மாமா நீங்கள்?
நான் எதுக்கு பேசணும்?
அப்போ எந்திரிக்க மாட்டீங்களா? என்கிட்டையும் பேச மாட்டீங்களா?
இப்போ எதுக்கு ஏன் மேலே சாஞ்சிட்டு இருக்க? உன்கிட்ட தான் கேட்கேன், பதில் சொல்லு.
நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன்.
இதுக்கு தான் நான் எந்திரிக்க சொன்னியா?
ம் ஆமாம். கொஞ்ச நேரம் உங்ககிட்ட நான் நின்றுட்டு வீட்டுக்கு போகிறேன். இனிமேல் நான் உங்கள் முன்னாடி வரமாட்டேன் மாமா. உங்ககிட்ட நான் பேசவும் மாட்டேன், சரியா? உங்ககிட்டன்னு இல்லை, அண்ணன் ரெண்டு பேர்த்துட்டையுமே நான் இப்படி பேச மாட்டேன் இனிமேல். நீங்கள் இப்போ சொன்னீங்களே மாமா, அதை நான் கேட்டுக்கிறேன்.
நில்லு, எங்கே போகிற?
நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
உங்கள் வீட்டுக்கு போறியா?
ம் ஆமாம், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். நான் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ரூமுக்கும் வரமாட்டேன். உங்களை மாமானும் கூப்பிட மாட்டேன், சரியா? உங்கள் முகத்துலேயும் முழிக்க மாட்டேன். உங்கள் கண்ணு முன்னாடியே நான் வரமாட்டேன், சரியா? ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சொன்னதுக்காக எந்திரிச்சு நின்னீங்களா, அதுக்காக நான் வர்றேன்.
நில்லு, போக வேண்டாம். நந்தினி உன்கிட்ட தான் சொல்லுதேன், நில்லு.
வேண்டாங்க, விடுங்க. நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். இனிமேல் உங்கள் கண்ணு முன்னாடி வரவே மாட்டேன் எப்போவுமே. சந்தோஷமாக இருங்க.
நந்தினி நில்லுன்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டியா?
வேண்டாங்க, நான் உங்ககிட்ட இனிமேல் பேச மாட்டேன். பேசினா உங்களுக்கு கோவம் வர்ற மாதிரி பேசுகிறேன்ல, அதனால் நான் பேசாமல் இருந்தால் தான் உங்களுக்கும் கோவம் வராமல் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க.
அப்போ நான் சொன்னால் இவ்வளோதான் எனக்கு மரியாதையா?
அப்படி இல்லை, நீங்கள் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறீங்க. எதுக்காக பேசுனீங்கன்னு தெரில, ஆனால் நல்லா தானே பேசுகிறீங்க. இப்போ நான் தானே அதை மிஸ்யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கோவப்படுற மாதிரியே பேசுகிறேன்ல, கோவத்தை உண்டாக்கிட்டேன்ல, அதனால் நான் பேசாமல் இருந்தால் தான் நல்லது.
சரி வா, தெரியாம தானே பேசினேன், வா. நான் தான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், வா. நான் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ அங்கேயே நின்னா என்ன மரியாதை எனக்கு?
நான் உங்கள் மேலே நிறைய மரியாதை வச்சுருக்கேன்.
அது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கேன். நான் வந்து உங்ககிட்ட பேசினேன்னா மறுபடியும் உங்களை கஷ்டப்படுத்துவேன்ல, அதுக்காக தான் நான் போகிறேன்.
நீ வான்னு சொன்னேன், மறுபடியும் கோவத்தை கலப்பாத வா. முன்னாடி நீ அழமாட்டேன்னு தானே சொன்னேன்.
நான் இனிமேல் இப்படி பேச மாட்டேன்.
சரி சரி, கோவப்படாத, நானும் கோவப்பட மாட்டேன். சரியா? இனிமே இப்படி பேசாத.
இனிமேல் பேச மாட்டேன், எப்போவுமே பேச மாட்டேன்.
நான் ஹேமா சொன்னால் உனக்கு பிடிக்க மாட்டேக்கலாம், அப்போ எனக்கு எப்படி பிடிக்கும்?
சரி, தெரியாமல் வந்துட்டு வாயில.
சரி என்னாச்சு, ஏன் சொல்ல மாட்டேக்க?
நீங்கள் தானே சொன்னீங்க.
சரி அதான் பேசிட்டேன்ல, வீடு. நான் கோவத்தில் பேசினது எதையும் எடுத்துக்காத.
சரி மாமா.
சரி வாரியா, வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறேன், போயிட்டு வருவோமா?
எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
சரி எங்கே போகணும்னு சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன்.
அப்போ நான் சொல்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போவீங்களா?
சரி சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன்.
பீச்சுக்கு போமா?
அடி வாங்க போகிற பாரு. இப்போ பீச்சுக்கு போகணுமா? பீச்சுக்கு அன்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தானே வந்து 2 நாளாக என்ன பாடுபட்ட?
நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? கல்யாணத்துக்கு வரும்போது கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்களா? அப்போ இப்போ கூப்பிட்டு போங்க.
ரொம்ப சேட்டை பண்ணுறேன் நந்தினி.
நான் தான் சொன்னோம்ல, சேட்டை பண்ணுவேன்.
சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் தண்ணியில் விளையாடாமல் இருப்பியா?
விளாடுவேன் மாமா, கொஞ்ச நேரம் விளாடுவேனே.
அடிப்பேன். தண்ணிலலாம் விளையாடக்கூடாது, அது உனக்கு ஒத்துக்க மாட்டேக்கலாம்.
அது ஃபஸ்ட்டு டைம் கூட்டிகிட்டு போனீங்களா மாமா, அது ரொம்ப நேரம் நின்னமலா, அதனால தான் அது ஒத்துக்கலை. இப்போ நம்ம அடிக்கடி என்ன கூட்டிகிட்டு போங்க, அப்போ அது தண்ணி பழகிடும்ல, அப்போ எனக்கு ஒன்றும் செய்யாது.
அப்பவும் விளையாட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அடிக்கடி கூட்டிகிட்டு போகணுமா? நான் வேலைக்கு போக வேண்டாம்.
வேலைக்கு போவாங்க மாமா, மாதத்தில் ஒரு நாள் வந்து என்ன பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, அப்புறம் நீங்கள் போங்க வேலைக்கு, சரியா?
மாதத்தில் ஒரு நாள் கூட்டிகிட்டு போகணுமா?
ஆமாம், கூட்டிகிட்டு போங்க.
மாதம் மாதம் யார் லீவு தருவா? ஆ அங்கே இருந்தால் பரவாயில்ல, ஒரு நாள் லீவ் போட்டு கூட்டிகிட்டு போகலாம், இல்லை சண்டேக்கு கூட்டிகிட்டு போகலாம். அங்கேருந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன். அப்போ வரதுக்கு ஒரு நாள் போகிறதுக்கு ஒரு நாள் ஆயிரும்ல, எக்ஸ்ட்ரா 3 நாள் லீவ் ஆயிரும்ல.
சரி, அப்போது மாதம் மாதம் கூட்டிகிட்டு போக வேண்டாம், 6 மாதம் கழிச்சு வருவீங்களா? அந்த 6 மாதத்துக்கு சேர்த்து நான் இன்றைக்கி பீச்சில் இருக்கட்டா? அவ்வளோ நேரம் நான் விளையாண்டுட்டு இருக்கேன்.
பீச்சில் ஒரு பொம்மை வைக்கிறதுக்கு காலியாக இருக்குன்னு சொன்னாங்க இடம், அங்கே நின்றுக்கிறியா? நான் 6 மாதம் கழிச்சு வந்து கூட்டிகிட்டு வரேன்.
ஆமாம்
அப்புறம் நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? அடி வாங்க போகிற பாரு. அன்னைக்கு கொஞ்ச நேரம் தண்ணியில் இருந்துட்டு வந்ததுக்குள்ளே நீ என்ன பாடுபட்டிருக்க? மறுபடியும் 6 மாதத்துக்கு சேர்த்து தண்ணியில் நிற்பான். கூட்டிகிட்டு போகணுமா வேண்டாமா சொல்லு? தண்ணியில் விளையாட மாட்டேன்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன், எவ்வளோ நேரம்னாலும் கூட்டிகிட்டு போகிறேன்.
போவோம், ஆனால் கொஞ்ச நேரமாச்சும் விளையாடணும், சரியா? நீங்களும் வரணும்.
வரேன். அன்னைக்கு மாதிரிலாம் உன்னை தனியாக விட்டேன்னா அப்படி தான் நின்றுக்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லுவேன். நானும் வரேன் சரியா? ஆனால் 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரம், அவ்வளோதான் டைம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது சரியா?
1/4 மணி நேரம் தானா? ஒரு அரை மணி நேரம்?
அப்போ பீச்சுக்கே போக வேண்டாம், வேறு எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறேன் வா.
ஆ முடியாது, அங்கே தான் கூட்டிகிட்டு போகணும். ஆமாம், நான் அப்போ சொன்னதுக்கு ரொம்ப கோவப்பட்டுட்டீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ?
நான் எதுக்காக நந்தினி உன்கிட்ட இப்போ பேசுகிறேன்? நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானே, என்கிட்ட ஃப்ரீயாக பேசணும், எதையும் மனசில் வச்சுக்க கூடாதுன்னு தானே நான் உன்கிட்ட பேசுகிறேன்.
ம், உன் சந்தோஷம் எது சொல்லு.
அது உங்களுக்கு தெரியும்ல மாமா.
ம், எனக்கு தெரியும் நீ நினைக்கிறல்ல. ம், உனக்கு சந்தோஷம் எது? நான் பேசுகிறது தானே, என் கூட இருக்கிறது தானே. நான் அதுக்காக தானே உன்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் நீ ஏன் இப்படி பேசுகிற? நான் உன்னை சந்தோஷமாக வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு தானே கேட்டேன். வெளியே போகிறேன் வரியான்னு. ஆ, நீ அதுக்கு கோவப்படலாம் என்கிட்ட. ஆனால் நீ இப்படி பேசலாமா? நான் பேசினா நீ பேசுவியா?
சரி மாமா, நான் இனிமேல் பேச மாட்டேன். விடுங்க, அதை நீங்கள் மறந்துடுங்க. நானும் மறந்துடுறேன்.
சரி, கோவத்தில் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காத. மாமா இப்படி பேசிட்டே நம்மள அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரியா?
நீங்கள் கோவப்பட்டதுக்காக நான் வருத்தப்படல மாமா. ஆனால் நீங்கள் என் மூஞ்சில முழிக்காதன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான்.
சரி வா, பிஜி கூப்பிட்டு போகிறேன் வா.
மாமா நீங்கள் என்னைக்கு கிளம்புதீங்க?
உன்னை காலேஜ் கூப்பிட்டு போகணுன்னு சொன்னல, அதுக்கு மறுநாள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து மறுநாள் டிக்கெட் போட்டிருக்கு.
சௌமி அக்கா பவிலாம் வரேன்னு சொல்லிட்டாங்களா மாமா?
அவனுக்கு ஒன்றும் சொல்லலை. சரி நைட்டு பேசுவோம். ஆனால் அவங்களுக்கு சேர்த்து டிக்கெட் போட்டிருக்கு. அவங்க வந்தாங்கன்னா போக வேண்டியதான். வரல இங்கே இருந்துட்டு வரேன்னு சொன்னாங்கன்னா கேன்சல் பண்ணிக்கிட வேண்டியதான்.
அப்போ என்ன சுற்றி பார்க்க எப்போ மாமா கூட்டிகிட்டு போவீங்க?
சுற்றி பார்க்க மட்டும் கூட்டிகிட்டு போனால் போதுமா?
அப்புறம் வேறு எதுக்கு கூட்டிகிட்டு போவீங்க?
சுற்றி பார்க்க மட்டும் தான் வருவியா? அதை சொல்லு நீ முதல்ல.
நீங்கள் கூப்பிட்டா நான் வருவேன், அது எதுக்காக இருந்தாலும் பரவாயில்ல.
சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் என்ன? அன்னைக்கும் சொன்னதை ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் நீ சொன்னதை ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? இதுக்கு நான் பிறகு சொல்லுவேன், ஞாபகப்படுத்துவேன், சரியா? கூட்டிகிட்டு போகிறேன், சரியா? கொஞ்ச நாள் போகிறேன், அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ம் சரி, கூட்டிகிட்டு போங்க சீக்கிரம்.
நீ சொல்லிட்டல்ல, சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ம் சரி மாமா.
சரி வா போவோம். மறுபடியும் உனக்கு காலேஜ் போகிறதுக்கு எதுவும் வேணுமா வாங்கணுமா சொல்லு, வாங்கி தந்துட்டு போகிறேன்.
வேண்டாம் மாமா, அன்னைக்கு வாங்கிட்டோம்ல. இனி நான் தேவைப்பட்டால் உங்களுக்கு சொல்லுதேன், நீங்கள் வாங்கி கொடுத்து விடுங்க.
சரி சொல்லு, கண்டிப்பாக சொல்லு, நான் வாங்கி கொடுத்து கொடுத்தேன் என்ன? ஆனால் கொஞ்சம் முன்னாடியே சொல்லணும், சரியா? அப்போ தானே வாங்கி கொடுத்து விட முடியும், கரெக்டாக உனக்கு வந்து சேரும்.
ம் சரி மாமா, நான் சொல்கிறேன். நீங்கள் தான் டெய்லி என்கிட்ட பேசிகிட்டே தானே இருப்பீங்க எப்போதுமே.
ஆமாம், நான் சொன்னோம்ல 24 மணி நேரம் லைன்லேயே தான் இருப்பேன், சரியா? நீ பேசுகிறப்ப பேசிகிட்டே இரு, நான் கேட்டுகிட்டே இருக்கேன். மற்ற நேரம் கணக்கில் இருக்கட்டும், சரியா?
சரி மாமா.
நீ எதுக்காக அப்படி சொல்கிற லைன்லேயே இருங்க அப்படின்ட்டு?
அப்போ தான் மாமா நீங்கள் என் கூட இருந்த மாதிரி தோணும் எனக்கு.
அப்படியா? சரி சரி. இது மாதிரி எதுவும் தோணுச்சுன்னா சொல்லணும், சரியா? என்கிட்ட மறைக்கக்கூடாது, மனசுலேயே வச்சு கஷ்டப்படக்கூடாது, சரியா? எது வந்தாலும் சொல்லு, நான் பண்ணுவேன் என்ன?
ம் சரி மாமா.
சரி வா போவோம். இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? வா.